My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது uterine cancer, அதாவது கர்ப்பப்பை புற்றுநோய். இது என்ன, இது எப்படி வருது, இதில் எத்தனை வகை இருக்குது, இந்த இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது, எப்படி அறியறது, இதை பற்றின ஒரு தெளிவான ஒன்று தான் நான் இப்போ நம்ம சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. இதில் ரெண்டு வகையாக இருக்குது, என்வரன்மெண்ட் ஒன்று, ஒர்க்கோஸ்மான்னு ஒன்று. இந்த என்வரன்மெண்ட் வந்து 95% இருக்குது. இது என்வரன்மெண்ட்டு இப்போ இருக்கக்கூடிய இடங்கள்ல இது அதிகமாக வளருது. ஒரு இந்த அணுக்கள் அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சு அபரிவிதமாக வளர்ச்சி அடைஞ்சு மற்றதை அழிக்கிறதுக்கு தான் பேர் தான் இந்த கேன்சர் வந்து. இது அதிகமாக இந்த வந்து வரத்தால் என்வரன்மெண்ட்டில் அதிகமாக அழிச்சிட்டே வந்து இப்போ அதிக வளர்ச்சி அடைறதால மற்ற இடத்தையும் சேர்த்து அதை அழிக்க ஆரம்பிக்கும். அதனால் முதல்ல அதை கவனிக்க வேண்டியது என்வரன்மெண்ட் ஒன்று. ஒர்க்கோஸ்மான்றது 5% தான் இருக்குது. அதனால் எப்போயோ ஒருத்தவங்க தான் வரும். இதுதான் நம்ம எல்லாருமே சொல்கிறது என்வரன்மெண்ட்டை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உடல் இழப்பு, உடல் பருமன், உடல் வெளியேந்து பருக்கிறது. அதுக்கடுத்தது மாதவிடு நின்ன பிறகு, அதாவது 55 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இரத்தப்போக்கு உருவாக ஆரம்பிக்கும். இல்லைன்னா 12 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வரும். அதுக்கு அடுத்தது இதோடைய உடல் இருக்கக்கூடிய உடல் எடை கூட இதில் வந்து நம்ம இது பரவாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா சைக்கிளில் போகிறது, இது தெரிஞ்சிச்சுன்னா சைக்கிளில் போகிறத நிறுத்தணும். அதுக்கு அடுத்தது அது ட்ராவலிங் பண்ணுறது, இன்னொன்று நம்முடைய செக்ஸ் பண்ணுறதை நிறுத்திடணும். அதுவும் அது ஒரு காரணமாகிடும். அதுக்கு அடுத்தது இது வந்து டாக்டர் வந்து நம்ம வயிற்று வலி அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம்னா வயிற்றை அழுத்தி விரல்களை வச்சு உள்ளே பார்த்து இருக்கா இல்லைன்றா டெஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்தது இதில் என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கும்போது இதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு சிடி ஸ்கேனு, எக்ஸ்ரே போன்ற கருவிகளை வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணி அதை பார்த்துட்றாங்க. அதுக்கு அடுத்தது இது எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க, இதுக்கு என்னென்ன வைத்தியம் அப்படின் போது இதுக்கு வந்து கேமராவை வைத்து வந்து மணி வழியாக உள்ளே விட்டு அதை கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு அடுத்தது இதை வந்து அந்த கதிர்களை அந்த அது உள்ளே விட்டு அந்த அதோடைய வீரியத்தை குறைப்பாங்க. உடலில் இருக்கக்கூடிய இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துவாங்க. பார்த்து அது மூலியமாக அதை அழிப்பாங்க. அதுக்கடுத்து பெரும்பாலும் அறுவை சிகிச்சை மூலியமாக தான் அதை க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இதனால் இந்த ஸ்கேன் இதெல்லாம் எடுத்து இது வந்து ஹீமோதெரஃபியெல்லாம் அதை அழிப்பாங்க. இது மாதிரி செய்யும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த கேன்சர் வியாதி இல்லை, கேன்சர்னு வந்து நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய அபரிதமான ஒன்று தான். அதனால் பயப்பட வேண்டிய ஒன்றும் அவசியம் இல்லை. அதனால் கூடுமானவரெல்லாம் நீங்கள் பயம் வந்ததுனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களை அதே பாதி உங்களை அழிக்கிறதுக்கு காரணமாகிவிடும். அதனால் பயத்தை நிறுத்திட்டு இதுக்கு என்ன மெடிசன்றதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. கேன்சரை பார்த்து யார் பயப்பட ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கி அவனுடைய ஆயுள் குறைய ஆரம்பிக்குது. அதனால் கேன்சரை பற்றி பயம் கிடையாது. இதை தெளிவாக நான் சொல்ல முடியும். இதுக்கு அப்பப்போ டேப்லெட்ஸு பயன்படுத்தணும், மெடிசன்ஸ் பயன்படுத்தணும், அறுவை சிகிச்சை பயன்படுத்தணும், பல மருந்துகளை பயன்படுத்தி ஆகணும், இன்ஜெக்ஷன். அதுக்கடுத்தது இதில் இருக்கக்கூடிய இதை அழிச்சிட்டே வந்துட்டோம்னா நம்முடைய உடல் ரீதியான எந்த பாதிப்புகளையும் அது அதுக்கு அடுத்த இடத்துக்கு போகாமல் அதை தடுத்தோம்னாலே ஓரளவு நம்முடைய முதல்ல கண்டறிஞ்சு ஜெனரல் செக்கப்னு ஒன்று இருக்குது. அதை தயவு செஞ்சு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பெண்களும் 40 வயசுக்கு மேலே கம்பல்சரி செஞ்சுக்கிட்டே ஆகணும். அதை பண்ணினா தான் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அப்பயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதை பாதிப்பிலிருந்து மீளலாம். அதை விட்டு நீங்கள் மாட்டுக்கு பேசாமல் இருந்துட்டு முத்தின பிறகு பார்த்தீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லாத ஒன்றா போயிடும். அதுக்கப்புறம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பயன் இல்லாமல் போயிடும். அதனால் வருதா என்னவோ நீங்கள் அப்போ டெஸ்ட் பண்ணி உங்களுடைய வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கம்பல்சரி செக் பண்ணிக்கிட்டே ஆகணும். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.